வரை நமக்காய் அயராது உழைத்த அருட் சகோதரிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட உதவும் உள்ளம் கொண்ட நம் குடும்ப வளாகத்தைச் சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் வெளியிருந்து உதவும் அத்தனை பேருக்கும் நன்றி என்னும் மலரெடுத்து அன்பென்னும் நூல் கொண்டு தொடுத்து பாசத்தோடு சூட்டி மகிழும் அருமையான நன்னாள். இந்த நாளில் நம் அனைவரும் கூடியிருப்பது நம் அன்பை புதுப்பிக்கவும் உறவை மேம்படுத்தவுமே. இந்த இனிய நாளை கொடுத்த இறைவனுக்கு முதலில் நன்றி கூறுவோம். இந்த நாளில் வருகை தந்து இந்த விழாவினை மென்மேலும் சிறப்புற செய்யப்போகும் அனைவரையும் அன்போடு வருக வருக என இனிது வரவேற்று விழா துவங்குகிறது.
அனைவரும் அமைதி காக்கவும். எல்லாம் வல்ல இறைவனின் ஆசிரோடு இந்நிகழ்ச்சியை துவங்க ஜெப வழிபாட்டில் இணைவோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பலவிதமான ஆசீர்வாதத்தால் வழிநடத்தி காத்து வரும் பரம்பொருளே எம் இறைவா, இதோ இன்று அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் கூடியிருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அகிலத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் அன்பினை அடித்தளமாக்கி புறம் தள்ளப்பட்டவர்கள் மேல் கருணை பார்வை கொண்டு கடைநிலையில் உள்ளவர்களையும் உயர்நிலைக்கு உயர்த்திட மரியாளின் பாதையில் அனைவரையும் நேசித்திட உறுதி பூண்டு அருட்பணி ஆற்றிட அன்னை மரிய லூயிஸ் டிமீஸ்டர் அவர்களால் தொடங்க மறைப்பணி ஆற்றி வரும் ICM அருட் சகோதரிகளின் சேவை நிறை வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக திகழும் சிறுமலர் பார்வைத்திறன் குறையுடையோர் பள்ளியின் 100வது ஆண்டில் நிறை மகிழ்வில் பங்கு பெற அருள் புரிந்தமைக்காக நன்றி இறைவா. பரந்து விரிந்த பூமியில் பற்பல இடங்களில் பிறந்து பார்வைத்திறன் குறைபாட்டால் தயங்கி நின்ற சூழலில் கலங்காதே, திகையாதே என்று நம்பிக்கை மொழி கூறி, தன்னம்பிக்கையே வாழ்வின் ஊன்றுகோல் என்பதை அனுதின உணவாய் ஊட்டி, கல்வி என்ற செல்வத்தை தாராளமாய் அள்ளி அள்ளி கொடுத்து, கலைகள் பலவற்றையும் கணக்கில்லாமல் கொடுத்து, நல்லொழுக்க நெறி நின்று முழு மனிதனாய் நடை பயின்றிட, எல்லாமுமாய் விளங்கிட இச்சிறுமலர் பார்வைத்திறன் குறையுடையோர் பள்ளியை உருவாக்கிய அனைத்து ICM அருட் சகோதரிகளையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக அன்னை மரிய லூயிஸ் டிமீஸ்டர் அவர்களை நம் அனைவருக்கும் அன்னையாய் தந்து அவர் தம் வழியில் இன்று வரை இறைப்பணி ஆற்றி வரும் நம் சிறுமலர் இல்ல அருட் சகோதரிகள், நம் பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் என அனைவருக்காகவும் இறைவா உமக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை மாலை மாலையாய் சூட்டுகிறோம். ஞானத்தின் வழிகளை உனக்கு கற்பித்திருக்கிறேன், நேரிய பாதைகளை உன்னை நடத்தி வந்தேன் என்ற இறைவாக்கின்படி தங்கள் அனுதின உழைப்பாலும் அர்ப்பணிப்புள்ள பணியாலும் எம்மை நல்லவர்களாக திறமையானவர்களாக செதுக்கி இவ்வுயர்வுக்காய் உழைத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் நினைவில் கொண்டு வந்து ஒவ்வொருவருக்காகவும் இறைவா உமக்கு நன்றிகள் கூறுகின்றோம்.
Creator tools. Front camera. Use disable camera. Create modules. Finish. Live. 3 minutes 30. 50 watching hour light.
மேலும் இச்சிறுமலர் பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள், இச்சிறுமலர் பள்ளியில் சேர்த்து அவர்களின் வாழ்விற்கு ஒளியேற்றிய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், தன்னலமில்லா மனதோடு பற்பல உதவிகளையும் நாளும் புரிந்து வரும் உபகாரிகள், எழுத்தாளர்கள், வாசிப்பாளர்கள் அனைவருக்காகவும் கோடானு கோடி நன்றி இறைவா.
போனு போனு காமி. அப்படியே அப்படியே இப்படி இப்படி எப்படி லைவ் போயிட்டு இருக்கேன். அப்புறம் காமி. பேனல் மட்டும் முன்னாடி காமி. நல்லா இருக்கு சுந்தரி. அர்ச்சனா, கொஞ்ச நேரம் இப்படியே போன புடி.
இதோ ஒருமித்த மனதோடு கூடியிருக்கும் ஒவ்வொருவரும் கற்ற மதிப்பீடுகளை கடைசி வரை வாழ்வில் கடைபிடிக்க அருள் புரியும்.
இப்படியே வச்சு புடி. அப்படியே வை. கேமராட்ட கை போயிடாம. அப்படி.
மேலும் இத்தருணத்திலே எம் பள்ளியில் படித்தும் பணி செய்தும் இன்று எங்களுடன் இல்லாது உம் வான்வீட்டில் வந்து சேர்ந்திருக்கும் உம்மில் மரித்த மாணவர்கள், ஆசிரியர்கள், அருட்சகோதரிகளின் ஆன்மாக்கள் அனைவரையும் இப்போது நினைவு கூர்ந்து நித்திய இளைப்பாற்றி அடைய ஜெபிக்கின்றோம். அதிலும் குறிப்பாக தற்போது மரித்த திரு ரவிக்குமார் அவர்களின் ஆன்மா இறைவனின் இளைப்பாற்றி அடையவும் ஜெபிக்கிறோம். கற்றுக்கொண்ட மதிப்பீடுகள், ஜெபங்கள், பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் அனைத்தையும் என்றும் மறவாது கடைபிடித்து வாழ்ந்திடவும், இங்கு உள்ள அனைவரும் உடல் உள்ள ஆன்ம நலம் பெற்றிடவும், உம் அருட்துணை எப்போதும் எங்களோடு இருந்திடவும் ஜெபிக்கிறோம். இந்த கூடுகை எங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நிறைந்த அன்பையும் நீடிய உறவையும் தருவதாய் அமைந்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
உன் ஃபோன் எடுத்து என்னோட சேனலை சர்ச் பண்ணி குரூப்ல ஷேர் பண்றியா?
எம் ஜெபங்களை ஏற்று எம்மை ஆசீர்வதியும் எம் அன்பு இறைவா.
என் ஃபோனை நான் மறந்துட்டேன். அப்படியா? சரி சரி சரி.
ஆமென்.
ஆமி அர்ச்சனா, உன் ஃபோன் எடுத்து என் சேனலுக்கு வந்து லிங்கை குரூப்ல ஷேர் பண்றதுனா பண்ணு.
ஆதியிலே தோன்றி அகிலம் முழுவதும் சூழ்ந்து நம் மனங்களில் அன்பு ஒளியாய் நிறைந்திருக்கும் இறை ஒளியை ஏற்றிட நம் பள்ளி தாளாளர் அருட்சகோதரி ஜெம்மா அவர்களையும், சிறுமலர் இல்ல தலைமை சகோதரி சிஸ்டர் ரோசி அவர்களையும், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் சார்பாக ஆசிரியை பூமா மற்றும் ஆசிரியை மேபல் அவர்களையும், முன்னாள் மாணவர்கள் சார்பாக திரு ரவி அவர்களையும், மாணவிகளின் சார்பாக ரமாதேவி அவர்களையும் ஒளியேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Front camera. Mute disable camera. Enable result. Create modules. Finish. Live. 6 minutes 1 second. 28 watching hour light.
பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது அப்புறமா லைவ் Share link share
Top end. Web Learn more. Chat options. Creator tools. Creator tools. Mother key. Start new. Back.
YouTube. Front camera. Mute. Disable camera. Edit. Create a module. Finish. Live. 6 minutes 12, 28 watching hour live. Top end. Welcome to the chat. Remember to your right. Learn more. Welcome to the chat. Remember to your privacy. Learn more. 100 points. Finish. Live. 6 minutes 91 top end. Welcome to the learn more. Plus face. Party popper. Finish. Live. 6 minutes 91 hour live. Top end. Welcome to the learn more. Chat options. Button key. Chat filter. Community moderation. Chat filter. Top messages. Button key. Chat filter. Selected top messages. Show. Unselected top messages. Show. YouTube. Creator to check. Front camera. Use disable camera. Enable result. Creator. Module. Creator. Module. M. Adjust sliding close. Adjust sliding. Enable left. Adjust sliding close.
கரெக்டாக தான் காமிக்கிறேனான்னு தெரியலடி வேற.
அனைவரும் அமைதி காத்தால் நலமாயிருக்கும். நாம் இப்போது ஜெப வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ஜெபிக்க உதவியாக இருக்கும்.
7 minutes 11 watching hour live.
1 குறிப்பேடு அதிகாரம் 16, இறைவசனம் 8 முதல் 11 முடிய. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள், அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
Top end. Welcome learn more. Chat options. Creator 2. Check. Front camera. Use disable camera. Edit. Create module. Finish. Live. 8 minutes 30. 4 watching hour live. Top end. Welcome to learn more. Chat options. Creator 2. Check. Front camera. Use microphone. Disable camera. Enable result. Create module. Finish. Live. 8 minutes 4. 4 watching hour live. Top end. 4 watching hour live.
இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன். இசைத்திடும் மரங்களில், பனிவிழும் இலைகளில், நிறம் பெறும் மலர்களில் மாமரனே உன்னை பார்த்திடுவேன். அழைத்திடும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். அனைத்தையும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன். காலையில் எழுந்திடும் கதிரவன் ஒளி தர கண்டிடுவேன் உன் காட்சியினை. சோலையில் அலைந்திடும் காற்றது கலந்திட கண்டிடுவேன் உன் ஆற்றலினை. மனிதர்களின் மனங்களிலே மகிழ்வளிக்கும் உணர்வினிலே இயற்கை தருகின்ற எல்லையில்லா அன்பினை கண்டிடுவேன், உன்னை வாழ்த்திடுவேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன். இசைத்திடும் மரங்களில் பனி விழும் இலைகளில் நிறம் பெறும் மலர்களில் மாமரனே உன்னை பார்த்திடுவேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன். அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன்.
எதுக்கு எதுக்கெல்லாம் கை தட்டுறீங்க?
அடுத்ததாக வரவேற்புரை. அருள்மொழியின் தாரகை, அன்பு மொழியின் பைம்புனல், பழகுவோருக்கு உற்ற நண்பன், படிக்கும் பிள்ளைகளுக்கோ வழிகாட்டி, கல்வி கடலில் தத்தளிக்கும் படகுகளுக்கு கரைகாட்டும் கலங்கரை விளக்கமாய் திகழும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்பு உரை வழங்குமாறு தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லையா? இல்லையா? அப்ப வேற யாரு? ஆ?
ஆ, இந்திரா அக்காவாடி.
அனைவருக்கும் எனது காலை வணக்கம்.
Good morning, sister.
எல்லையில்லா இன்பம் தருகின்ற, எளிமையின் உருவாய் இருக்கின்ற பரம்பொருளாம் இறைவனை முதற்கண் வரவேற்று என் வரவேற்புரையை தொடங்குகின்றேன். முன்னாள் மாணவர்களின் நினைவில் நூற்றாண்டு விழா மகிழ்வு. 1926ஆம் ஆண்டு மூன்று சிறப்பு மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இச்சிறுமலர் கலைமனையின் சொந்தங்களே, 100வது ஆண்டில் தடம் பதித்துள்ள இப்பள்ளியின் பெருமைக்குரிய பொக்கிஷங்களே, வெற்று காகிதமாய் இருந்த பக்கங்களை சாதனைகளால் நிறைத்து வரலாறு படைக்க வைத்து உலகையே திரும்பி பார்க்க வைத்த உன்னத உறவுகளே, உங்களின் நினைவலைகளை நூற்றாண்டு விழா மகிழ்வலைகளோடு கொண்டாடிட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். கல்வி எனும் தேன் கூட்டினை தேடி வந்து அறிவு தேனை அள்ளி பருகிய அன்பர்களே, நீண்ட நெடிய பாதையில் பயணித்து 100வது ஆண்டில் வெற்றி நடை பயிலும் சிறுமலர் பார்வை திறன் குறையுடையோர் மேல்நிலை பள்ளி என்ற சகாப்தத்தின் வாரிசுகளே, சறுக்கல்களின் வழியில்தான் பல சரித்திரங்கள் உருவாகும் என்று சாதித்து காட்டியவர்களே, வெற்றி படிக்கட்டினை பற்றிக்க ஊனம் ஒரு தடையல்ல என்பதை நிரூபித்து காட்டியவர்களே, உங்களால் உயர்ந்து நிற்கிறது இச்சிறுமலர் தோட்டம். இந்த மலர் வனத்தின் சிறு மலர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் பெருமிதத்துடன் நினைக்கின்றோம். உங்கள் வாழ்வு வளம் பெற வாழ்த்துகின்றோம். சிறுமலர் பார்வை திறன் குறையுடையோர் மேல்நிலை பள்ளி தாளாளர் ரெவரண்ட் சிஸ்டர் ஜெம்மா அவர்கள் அனைத்து மாணவர்களின் பால் அன்பும் பரிவும் கொண்டவர். அதிலும் முன்னாள் மாணவர்களாகிய உங்கள் அனைவர் மீதும் அளவு கடந்த பாசமும் நேசமும் கொண்டவர். நல்லதொரு வழிகாட்டியாயிருந்து பல திறமைசாலிகளை உருவாக்கிய பெருமைக்குரியவர். சிறந்த ஊக்கமூட்டியாயிருந்து பல மாணவர்கள் வாழ்வில் ஏற்றம் காண செய்தவர். தனது அனுபவங்களை பாடமாக எடுத்து கூறி பக்குவப்படுத்திடும் பண்பாளர். பாசமிகு அருட்சகோதரி ஜெம்மா அவர்களை விழாவை சிறப்பிக்க தலைமையேற்று வழிநடத்த வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் அவர்களோடு இணைந்து இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் சிறுமலர் வளாக இல்ல தலைவி ரெவரண்ட் சிஸ்டர் சுப்பீரியர் ரோசி அவர்களையும், நிறுவனத்திற்காக பல வழிகளில் உழைத்துக் கொண்டிருக்கும் கேம்பஸ் டைரக்டர் ரெவரண்ட் சிஸ்டர் சவேரியா அவர்களையும் மற்றும் விடுதி காப்பாளர் அருட்சகோதரி செல்வி அவர்கள்.